Hello, welcome to Pomaa Kitchen. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு ரோஸ் மில்க் எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு பாலை நல்லா காய்ச்சி ஆறுனதுக்கப்புறம் 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக இருக்கிற மாதிரி பால் எடுத்திருக்கேன். இப்போ இதில் எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு கிளாஸ் பால் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சப்ஸா சீட்ஸை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு 10 to 15 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துடும். கம்மியான குவான்டிட்டியை எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா ஊறினதுக்கப்புறம் அதிக குவான்டிட்டி கிடைக்கும். ஸோ அதனால் அதிலிருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஆட் பண்ணிட்டேன். இருந்தே ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை, ஆப்ஷனல் தான். இப்போ ஃபைனலாக 2 ட்ராப் rosemilk essence add பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பத்தலை அப்படின்னா மறுபடியும் ஒரு ட்ராப் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக ஆகிடுச்சுன்னா எசன்ஸு நல்லா இருக்காது குடிக்கிறப்போ. நம்ம ஆட் பண்ணியிருக்கிற சுகரும் ரோஸ் மில்க் எசன்ஸும் பாலில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நல்லா ஜில்லுன்னு ரோஸ் மில்க் ரெடி. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.